கோடிக்கணக்கான பக்தர்களின் மனம் புண்படும் வகையில் நடைபெற்றுள்ள இந்த சம்பவம் குறித்து பல்வேறு விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையேதான் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சில தலைவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். யதார்த்தத்தை சொல்ல வேண்டும் என்றால் பக்தர்களை விட அரசியல்வாதிகள் தான் இந்த பிரச்சனையை பெரும் அக்கப்போராக மாற்றி வருகின்றனர். குறிப்பாக தினமும் சுமார் மூன்று லட்சம் லட்டுகள் வரை தயாரிக்கப்படுகின்றன. அது மட்டுமில்லாமல் ஆண்டுதோறும் சுமார் ஐநூறு கோடி ரூபாய் வருவாய் தரக்கூடிய thirupathy lattu தயாரிப்பில் உச்சக்கட்ட தர கண்காணிப்பு இருக்க வேண்டும் என்பதே சென்னையில் உள்ள திருப்பதி தேவஸ்தான கோவிலுக்கு வந்த பக்தர்களின் கருத்தாகவே எதிரொலிக்கிறது. லட்டு வாங்க கொடுக்கும் பணம் தங்களுக்கு ஒரு பொருட்டல்ல என கூறும் பக்தர்கள் கடவுளின் பிரசாதம் எனும் போது தர சோதனை என்பது கூடுதல் கவனத்துடன் இல்லாமல் இருந்தது என கேள்வி எழுப்புகின்றனர். இன்னும் சிலர் அரசியல்வாதிகளின் அக்கப்போருக்கு எங்களின் நம்பிக்கையும் கடவுளின் பிரசாதமும் அலைக்கழிக்கப்படுகிறது என குற்றம் சாட்டி வருகின்றனர். அதேபோல் உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பக்தர்களுக்கு பிரசாதமாக லட்டு காலம் காலமாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் பக்தர்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றுள்ள ஒரு லட்டு விலை ஐம்பது ரூபாய். ஒரு மாதத்தில் ஒரு கோடி லட்டுகளுக்கு மேலாக விற்பனை செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கும் போதுதான் முன்னாள் முதலமைச்சர் jehanmohan Reddy தலைமையிலான ஆட்சி காலத்தில் thirupathy lattu தயாரிக்க மாட்டின் கொழுப்பு பயன்படுத்தப்பட்டதாக தற்போதைய முதலமைச்சர் chandrababu nayutu கூறியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இது பக்தர்களுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதாவது அமராவதியில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் பேசிய chandrababu nayutu, jehanmohan Reddy ஆட்சியில் இருந்தபோது அப்போதைய அரசின் கீழ் திருப்பதி ஏழுமலையான் கோவிலை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் நிர்வகித்து வந்தது. அப்போது லட்டில் விலங்குகளின் கொழுப்பு கலந்த நெய் பயன்படுத்தப்பட்டதாக குற்றம் சாட்டினார். மேலும் கோடிக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கைக்கு மதிப்பளிக்க முடியாத ஜெகன்மோகன் வெட்கப்பட வேண்டும் என்றார். இருந்தாலும் நாங்கள் இப்போது தூய நெய்யை பயன்படுத்துகிறோம். திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் புனிதத்தை பாதுகாக்க நாங்கள் பாடுபடுகிறோம் என்று கூறினார் chandrababu nayutu. மேலும் சந்திரபாபு நாயுடுவின் இந்த குற்றச்சாட்டை ஒய்எஸ்ஆர் congress கட்சி திட்டவட்டமாக மறுத்துள்ளது. அந்த கட்சியின் மூத்த தலைவரும் மாநிலங்களவை எம்பியுமான சுப்பாரெட்டி இது பற்றி கூறியதாவது: chandrababu nayutu திருமலையின் புனிதத்தையும் கோடிக்கணக்கான இந்துக்களின் நம்பிக்கையையும் கடுமையாக சேதப்படுத்தியுள்ளார். திருமலை பிரசாதம் குறித்த அவரது கருத்துக்கள் மிகவும் தவறானது. யாரும் இது போன்ற வார்த்தைகளை பேசவோ குற்றச்சாட்டுகளை கூறவோ முன்வர மாட்டார்கள் என கூறினார். இந்த நிலையில்தான் இந்த thirupathy lattu விவகாரம் மிகப்பெரிய பூதாகரமாக வெடித்து வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் ஜெகன்மோகன் ஆட்சியில் நடைபெற்ற தவறுதான் என்று சொல்லப்பட்டு வந்தாலும் அப்போதைய jehanmohan Reddy பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாஜகவுடன் கூட்டணி வைத்து ஜெகன்மோகன் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டதாகவும் அதற்கான ஆதாரங்களும் வெளிவந்துள்ளது. அதைத்தான் தற்போது chandrababu nayutu வெளியிட்டுள்ளார். இதனால் பாஜகவும் இந்த thirupathy lattu விவகாரத்தில் துரோகம் செய்துவிட்டதாகவே chandrababu nayutu கருதி வருகிறார். இந்த சூழ்நிலையில்தான் மன வருத்தத்தில் இருந்த chandrababu nayutu பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது.